Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். அப்பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, நீதிமான் கர்த்தருடைய நாமத்திற்குள் கடந்து சென்று சுகமாயிருப்பான். நீங்கள் சுகமாயிருப்பீர்கள். கர்த்தர் உங்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்ளுவார். இதோ கர்த்தருடைய நாமம், அவருடைய பெயர் ஒரு பலத்த பாதுகாப்பான கோட்டையாக இருக்கிறதா. அப்போ அந்த கோட்டைக்குள்ளே நீதிமான் கடந்து செல்வானே, ஆனால் அவன் அதற்குள்ளே கடந்து சென்று எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான். அவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்து கொண்டு பலத்தோடும் சமாதானத்தோடு கூட மகிழ்ச்சியோடு கூட அவன் சுகமாயிருப்பான், சுகமாக வாழ்வான். கர்த்தர் அவனை சுகமாய் வாழ பண்ணுவார். அப்போ துன்மார்க்கன் அதன் உள்ளே கடந்து செல்வானே, ஆனால் அவன் கடந்து சென்று துன்மார்க்கத்திலேயே தொடர்ந்து நிலைத்திருப்பானே, ஆனால் தன் தீய எண்ணத்தினாலும் கெட்ட பழக்கத்தினாலும் இதோ இருதயத்தின் வஞ்சகத்தினாலும் இருந்து அவன் தொடர்ந்து அதிலே நீடித்து இருப்பானே, ஆனால் அதனால் அதனுள்ளே அவன் சுகமாயிருக்க முடியாது. இது கர்த்தருடைய நாமம் அவனை சும்மா இருக்க, சுகமாயிருக்க விடாது. தன் தீய எண்ணங்களையும் துன்மார்க்கத்தையும் விட்டு அதை ஒழித்து கர்த்தரோடு கூட இணைந்திருக்கும் பொழுது அவன் சுகமாக இருப்பான். நீங்கள் கர்த்தருடைய நாமத்தில் சுகமாக இருக்க வேண்டும் என்றால் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து இதோ கெட்ட எண்ணங்களை விட்டு எல்லோரிடம் சமாதானம் உள்ளவர்களாய் சாட்சியோடு வாழ்கிறவர்களாய் இதோ நீதியின்படி செய்து நீ நியாயத்தின்படி நடப்பாயே, ஆனால் கர்த்தருடைய சமூகத்தில் நீ சுகமாயிருப்பாய், சமாதானத்தோடு இருப்பாய். கர்த்தர் உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அவர் உன்னோடு கூட இருந்து அவர் உன்னை சுகமாய் தங்க பண்ணுவார். ஆமேன்.